அதாவது சென்னையில் அசோக் நகரில் இருக்க இருக்கக்கூடிய போலீஸ் ட்ரைனிங் காலேஜின் முன்புறமாக இருக்கக்கூடிய அருள்மிகு மல்லிகேஸ்வர ஆலயம் இந்த ஆலயம் என்பது திரு மகான் கோபா சுவாமிகள் அவர்கள் வழிபட்ட பிரசித்தி பெற்ற விசேஷமான ஸ்தலமாகும் இந்த ஆலயத்தில் தோபா சுவாமிகள் அடைகிறது அப்பேற்பட்ட விசேடமான இந்த திருக்கோயிலில் வருகின்ற இந்த மார்ச் மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாலை ஆறு மணி அளவில் தோப்பா சுவாமிகளுடைய ரேவதி நட்சத்திரம் பங்குடி மாதத்தில் வரக்கூடிய தோபா சுவாமிகளுடைய ரேவதி நட்சத்திரத்தில் மகான் குரு பூஜை நடைபெற உள்ளது அனைவரும் வந்து கலந்து கொண்டு மகான் சுவாமி தோபா சுவாமிகளுடைய திருவருளை பெருமாறு கேட்டு சிவாய நம மகா திருச்சிற்றம்பலம் தோடுடைய செவியன் பாட்டு தோடுடைய பாட்டு தோடுடைய பாட்டு தோடுடைய பாட்டும் வரோம் அதனால தான் தோப்பா சுவாமிகள் அப்படின்னு வந்தது பேர் தோப்பாடு தோப்பாடு தோடுடைய செவியனை பாடு பாடுன்னு சொல்லி அந்த பாட்டு அருமையான ஒரு பாடல் கீடை ஏரையோ மதிசூடி கோடுடைய செவியன் விடையேறுவோ தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள் வன் மலரான் முனை நான் பணி ஏற்ற செய்த பேடுடைய பிரமாபுரமேவிய பேடுடைய பிரமாபுரமேவிய பெம்மணிவனு நன்றிங்க நன்றி ஓம் நமஸ்வாய்

வா பா வா வா ஆ ஆ ஆ குதிக்கணுமா குதிக்கணும் ஆ அதை எடுத்துக்க ஆ நான் சிரிக்க சிரிக்க ஹலோ சிரிக்கணும் ஆ ஆ அருமை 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 ஆ ஆ மெதுவா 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 பா நீ மெதுவா வா மெதுவா வா மெதுவா வா போன வருஷத்துக்கு பாடி ஒரு வருஷம் ஆயிடுச்சு டேபிள் அடிட்டுவான் அதே ஞாபகம் அதே மெதுவா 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 அருமை அருமை ஸ்ரீ மல்லிகேஸ்வரர் திருக்கோயில் தோப்பா சாமி கோயில் வேண்டிய அருள்மிகு மல்லிகேஸ்வரர் திருக்கோயில் அசோக்குள்ளர் அதுலேருந்து வடபண்ணி போகிற இது ஒரு அசோக்குள்ளர் தூண்லேருந்து ஒரு சிக்னல்லேருந்து ஒரு முப்பது மீட்டர் கூட இருக்காது அவ்வளோ தூரம் தான் தோப்பா சாமி கோயில் என்கிற ஸ்ரீ மல்லிகேஸ்வரர் திருக்கோயில் ஈச நடைபெற அன்புடன் அழைக்கும் ஸ்ரீ மகான் தோப்பா சுவாமி சித்த வழிபட்ட திருத்தலம் சுமார் ஐநூறு ஆண்டுக்கு முற்பட்ட சிவன்கள் சாமிகள் மயிலாப்பூரில் மதுர சுந்தர விநாயகர் கோயிலில் பூஜை செஞ்சுட்டு அங்கே வழிபாடு செஞ்சு அதுக்கப்புறம் இங்கே வந்து தங்கியிருக்காரு இதுக்கப்புறம் தான் வேலூர் சைதாப்பேட்டை போயிருக்காரு இத்திருக்கோயிலை ஏழு முறை வளம் வந்தால் நினைத்தது எளிதில் நிறைவேறும் இத்திருக்கோயிலை ஏழு முறை வளம் வந்தால் நினைத்தது எளிதில் நிறைவேறும் நகர் மெட்ரோ ம் வா ஃபீஸ் பண்ணா என்னது பூஜை நடத்து அருள்மிகு மல்லிகேஸ்வரத்தெருங்கோயில் சோப் நகர் மெட்ரோ வணக்கம் கடலிப்பாய்ச்சி நற்று ஆவது நம சிவாயவே நற்று ஆவது நம சிவாயவே சிவாயவே நம சிவாய நம சிவாய நம சிவாயவே Ovinikle so arı kırılım, kongu takları Abinikle arı kırılım, kanı takları Ovinikle arı kırılım, koltam ile çok அது எட்டு பாடு தோடு பாடுவார் தோளுடைய மனிசு வன் காடுடைய சுடலை கல்வன்டைய மலரால் முனார் பந்தித்த அழு செய்த அழு செய்தடைய பிதுமா துமி

கை எடுத்துரு இந்த கை எடுத்துருவாங்க ஆவாங்க நல்லூர் சொல்லு நல்லூர் நினைத்த நலம் பெருக இன்னொரு முறை நல்லூர் நினைத்த பெருக இன்னொரு முறை நீ சொல்லு நல்லூர் நல்லூர் நலம் ஆ சரி நன்றி கண்ண முடிக்க கண்ண முடிக்க எடுக்கல எங்க பாரு தியானம் பண்ணு உட்கார்ந்து தியானம் பண்ணு அருள் நூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு அருள் தோப்பாசாமிகள் ஜீவசமாதி குரு பூஜை நூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு குரு பூஜை பங்குனி மாத ரேவதி நட்சத்திரம் அசோக் நகர் மெட்ரோ ரயில் நிலையம் அருள்மிகு கோயில் உட்புறம் சென்னை மயிலாப்பூர்ல இருக்க தோப்பா சுவாமிகள் தர்ம பரிபாலனம் தோப்பா சுவாமி கல்யாணமானு கேட்ட வழி சொல்லிடுவாங்க அவங்க சார்பா அவங்க சார்பா வழங்கப்பட்ட ரூபாய் இருநூறு உண்டியில் காணிக்கப்பட்டு சொல்லுங்க மயிலாப்பூர் சித்திரைக்குளம் தோப்பா சாமி கல்யாணம்னு கேட்டால் சித்திரைக்குளம் காந்தி சார் கிட்டே இதனுடைய வழி உர சொல்லுவாங்க தங்கவேல் காலனி நம்பர் நாலு ம் ஆ போகலாம் ம் ஆட்டோ ஓடுது ஆட்டோ ஸ்டார்ட் பண்ணியாச்சு போன வருஷ்ட வளர்ந்துட்டா குழந்தைகளுக்கு தொண்ணூறு எங்கே இருக்குது மூக்கு கீட்டருக்கு தொண்ணூறு ஓ மூக்கு கீட்டருக்கு தொண்ணூறு எவ்வளோ உயரம் வாழ்ந்துட்டேன் ஆய் போன வருஷத்தோடு வளர்ந்துட்டான்ப்பா ஆ தேங்க்யூ நூற்றுக்கு மேலே நிற்கிறேண்ணா நூற்றுக்கு மேலேனா நூற்றி பத்து வரும் உங்களுக்கு நூற்றி பத்து சென்டிமீட்டரு சென்ட்ரல் மெட்ரோவுக்கு அடுத்த ஆறு நிமிடங்களில் இரண்டாம் நடை

குருபே பங்குனி மாத ரேவதி நட்சத்திரம் அசோக் நகர் மெட்ரோ ரயில் நிலையம் அருள்மிகு மல்லீஸ்வரர் கோயில் உட்புறம் ஸ்ரீ மல்லிகேஸ்வரர் திருக்கோயில் தோப்பா சுவாமி கோயில் என்ப அருள்மிகு மல்லிகேஸ்வரர் திருக்கோயில் அசோக் பில்லர் சித்தர் தோபாசாமி தவம் செய்த இடம் சென்னை அசோக் நகர் அருள்மிகு மல்லீஸ்வரர் திருக்கோயில் உட்புறம் சாமியினுடைய நூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு குரு பூஜை பூஜை நூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு குரு பூஜை பங்குனி மாத ரேவதி நட்சத்திரம் அசோக் நகர் மெட்ரோ ரயில் நிலையம் அருள்மிகு மல்லீஸ்வரர் கோயில் உட்புறம் நீ சொல்லு நல்லூர் சொல்லு நல் நல்லூர் நலம் நன்றி ஸ்ரீ மல்லிகேஸ்வரர் திருக்கோயில் தோப்பாசாமி கோயில் என்கிற அருள்மிகு மல்லிகேஸ்வரர் திருக்கோயில் அசோக் பிள்ளர் சீத்தர் தோபாசாமி தவம் செய்த இடம் சென்னை அசோக் நகர் அருள்மிகு மல்லீஸ்வரர் திருக்கோயில் உட்புறம் சாமியினுடைய நூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு குரு பூஜை பூஜை நூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு குரு பூஜை பங்குனி மாத ரேவதி நட்சத்திரம் அசோக் நகர் மெட்ரோ ரயில் நிலையம் அருள்மிகு மல்லீஸ்வரர் கோயில் உட்புறம் நீ சொல்லு நல்லோர்

இம் இந்த மந்திரத்தை நாம மனசுக்குள்ள சொன்னா போதும் உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம் உள்மனம் ஆழ்மனம் என்ற நிலையில ஆழ்மனத்திற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும் இதனுடைய ரகசிய மந்திரம் ஆ உ ஓ ஏ இம் ஆ இதை மனசுக்குள்ள சொன்னா போதும் பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம் எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் சித்தர்ஸ் பிளஸிங்ஸ் லைப் பிரேயர்ஸ் வரியு யோகதண்டம் பொன் பார்த்த சாரதி டெய்லி நைட் நைன் பிஎம் ஐஎஸ்டி வடபழனி சென்னை இன் யூடியூபர்ஸ் சித்தர் சீக்ரெட்ஸ் நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் ஒன் ஃபோர் ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு இனியெல்லாம் நன்மை நல்லா நன்மை மகிழ்ச்சி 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 வாழ்த்துக்கள் நல்லோர் நினைத்த நிலம்பிற நல்லோர் நினைத்த பெறுகிற இனி எல்லாம் நன்மையே இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகைப்பொடி சிறப்பு யாகம் சித்த சயின்ஸ் ஆஃப் ஆரோமா தெரப்பி டு சால்வ் அண்ட் க்யூ டுமென் கே என்ற முறையில் சர்வ காரி சித்தி தரும் சகல சோபாக்கிய ஹோமத்தெரிவி ஹெர்பல்ஸ் பவுடர் இது வேற எங்கேயும் கிடைக்காது இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம் உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள் இது நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் நைன் ஃபோர் ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறு ஆகுது இந்த மூலையை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகைப்பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதா அழுத்தி வச்சு தீக்குச்சு பற்ற வச்சா போதும் சித்தர் சயின்ஸ் ஆஃப் ஃபார்ம தெரப்பி என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடவுச்சம் நிலவுவதை உணர முடியும் திருமணம் கை கூடும் குழந்தை பேர் கிடைக்கும் கட் கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும் பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும் இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும் வீண் வம்பு போட்டி பொறாமை எதிர்மறை எண்ணாலைகள் பில்லி சூன்யம் கவ் தொடரும் கவலை கலக்கம் மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி முகமளச்சி சந்தோஷம் மன அமைதி ஏற்படும் வே கல்வி வேலை வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும் அனைவருக்கும் பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும் தேவைக்கு அழைத்து பயன்பெறுகள் உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்து சாரதி வடபழனி சென்னை நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் ஃபோர் நன்றி மகிழ்ச்சி வணக்கம் வாழ்த்துக்கள்